கனல் தொடாத கற்பனைகள் நாடகம். இந்நாடக கோலத்தில் வடிவங்களாவோர்: இளமாறனாக எஸ். மதிவாணன், மனைவி பொன்னியாக எம். தமிழரசி, நண்பன் செல்வமாக வி. வெங்கட்ராமன், ரசிகன் பாண்டியனாக சி. பி. சிவமேனி, டாக்டர் ராஜனாக ஆர். மாறன் ஆகியோர். தொழில்நுட்ப உதவி ரவீந்திரன். அமைப்பு நா. தமிழ்வாணன். கனல் தொடாத கற்பனைகள் நாடகம்.
டாக்டர், டாக்டர், என் கணவரோட உடம்புக்கு என்னாச்சு டாக்டர்? அவருக்கு சீக்கிரமா குணமாயிடுமா? சொல்லுங்க டாக்டர், எனக்கு ரொம்ப பயமா இருக்கு டாக்டர்.
மிஸ்ஸஸ் பொன்னி, உங்க வீட்டுக்காரர் இளமாறனை பரிசோதனை பண்ணி பார்த்ததுல அவருக்கு உடம்புல எந்த நோயும் இல்லைன்னு தெரியுது. ஆனா அவர் மனத்தளவுல நிறைய பாதிக்கப்பட்டிருக்கார்.
ஆ?
அதுக்கான காரணம் என்னன்னு தெரிஞ்சாதான் மேற்கொண்டு ட்ரீட்மெண்ட் கொடுக்க முடியும்.
டாக்டர்,
எதுக்காக தயக்கப்படுறீங்க? உங்க கணவர் குணமடைகிறதுல அக்கறை இல்லையா?
அப்படிலாம் இல்ல டாக்டர். நான் என்ன நடந்ததுங்கிறத ஆரம்பத்துல இருந்தே விரிவாவே சொல்றேன்.
என்ன இளமாறா?
யாரு செல்வாவா? வா வா, அப்படி உட்காரு.
என்னப்பா லெட்டரை கையில வச்சுக்கிட்டு வெச்ச கண்ணு வாங்காம படிச்சுக்கிட்டு இருக்கியே, அப்படி அதுல என்னதான் எழுதியிருக்கு? ஓஹோ, உன் எழுத்துல லயிச்சு போன உன்னோட ரசிகை எழுதின லெட்டரா?
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லப்பா.
அப்படின்னா அந்த லெட்டரை என்கிட்ட கொடு, நான் படிச்சு பாக்குறேன்.
இந்தா நீயே படிச்சு பாரு.
அன்புள்ள எழுத்தாளர் இளமாறன் அவர்களுக்கு இனிய வணக்கங்கள். தாங்கள் சென்ற வாரம் சோலையூர் கிராமத்தில் திருவிழாவிற்காக நடத்திய நீரில் எரியும் தாமரைகள் நாடகம் பார்க்கும் வாய்ப்பு கிடைத்தது. வலுவான கதைக்கு நீங்கள் வரைந்திருந்த வசனம் மிகவும் அற்புதம். தொய்வில்லாமல் மின்னல் வேகத்தில் காட்சிகளை கொண்டு சென்ற விதம் பாராட்டத்தக்கது. உங்கள் முற்போக்கான சிந்தனைகள் பெண்கள் சமுதாயத்தில் விழிப்புணர்வை ஏற்படுத்தும். நான் அறிந்தவரையில் இப்படிப்பட்ட ஒரு நாடகத்தை பார்த்ததில்லை. அதே நாடகத்தை எங்கள் ஊரிலும் நடத்தி கொடுக்க வேண்டும் என்று எமது நற்பணி மன்றத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். இது குறித்து நேரில் பேச நாளை உங்கள் வீட்டுக்கு வருகிறேன். எங்கள் மன்றத்தின் சார்பாகவும் உங்களுக்கு பாராட்டு விழா நடத்த இருக்கிறோம். உங்கள் திறமைக்கு எவ்வளவு பணம் கொடுத்தாலும் தகும். ஆனால் நாங்கள் 3000 ரூபாய் தருகிறோம். எங்களால் முடிந்தது இவ்வளவுதான். மறுக்காமல் வந்து நாடகத்தை நடத்தி கொடுக்க வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறேன். இப்படிக்கு உங்கள் ரசிகன் பாண்டியன். அடேங்க அப்பா, என்னப்பா என்ன வரவேற்பு, என்ன பாராட்டு. இளமாறா, நீ ரொம்ப கொடுத்து வச்சவன்பா. எத்தனை பேருக்கு கிடைக்கும் இப்படிப்பட்ட வாழ்த்தும் பெருமையும்?
செல்வா, நீயும் சரி இல்ல என்னோட நாடகத்தை பார்த்தா பல பேரும் வாழ்த்தலாம். ஆனா வெளியில வாழ்த்தையும் வீட்டுல திட்டையும் வாங்கிட்டு வாழ்ற பரிதாபத்துக்குரிய நிலையில தான்ப்பா நான் இருக்கேன். ஏன் என்ன போல நிறைய பேருக்கும் இதே நிலைதான்.
இளமாறா, நீ எழுதுற நாடகத்துக்கோ கவிதைக்கோ உன்னோட மனைவி சரியான ஒத்துழைப்பு தரலங்கிற வருத்தத்துல தானே இப்படி பேசுற?
ஒத்துழைப்பு கிடக்கட்டும்பா, ஆனா எவ்வளவு உபத்திரவம் அதான் உனக்கு எல்லாமே தெரியுமே.
புருஷனுக்கு வருமானம் வருதுன்னா மனைவி சந்தோஷப்படுவா, அதே நஷ்டம் ஆகுதுன்னு தெரிஞ்சா கோபப்படுவா. இதானேப்பா வீட்டுல இருக்கிற பிரச்சனை.
குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் பணம் இல்லைன்னாலும் கடன் வாங்கியாவது காப்பாத்தணும்னு நினைக்கிறோம்.
ஆமா,
ஆனா அந்த குழந்தை எதிர்காலத்துல நம்மளை காப்பாத்தலாம்னு காப்பாத்தாட்டியும் நாம செய்ய வேண்டியதை செஞ்சுட்டு தானே இருக்கிறோம்.
கண்டிப்பாப்பா,
அதே மாதிரிதான் ஒவ்வொரு எழுத்தாளனுக்கும் படைப்பாளனுக்கும் தன்னோட எழுத்து குழந்தை மாதிரி. லாபமோ நஷ்டமோ அதை வெளியிடணும், மக்கள் கிட்ட வெளிப்படுத்தணுங்கிற ஆசையும் ஏக்கமும் இருக்கு. இத மனைவி மட்டும் இல்ல, மத்தவங்க கூட புரிஞ்சுக்கல.
இதெல்லாம் சகஜம்பா. நீ அதையே நினைச்சு ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காத. உன்னோட நாடகத்தை நடத்த சொல்லி லெட்டர் வந்திருக்குல்ல, அதுக்குண்டான வேலையை பாரு.
ஆமா,
நான் நாளைக்கு கொண்டு வந்து பாக்குறேன்.
பிரச்சனைய சொன்னா போறோம், அப்படியே மூழ்கிட்டு நைஸா கண்டுட்டு போடுவான். பொன்னி, பொன்னி,
ஏங்க இப்ப மணி என்னங்க?
சோத்துல இருக்கிற கடியாரம் ராத்திரி 12 மணியா காட்டுது.
இதுதான் நீங்க வீட்டுக்கு வர நேரமா?
நாடகம் ஒத்தி இருந்துச்சு. எல்லாரும் ஒவ்வொரு இடத்துல இருந்து வந்தாங்க. அதுவும் ஒரே நேரத்துல வர்றதில்ல, அதான் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு.
கொஞ்சம் லேட் ஆகலைங்க, நிறைய லேட் ஆயிடுச்சு. அதுவும் ராத்திரி 12 மணி ஆயிடுச்சு.
அதான் விளக்கம் சொன்னல பொன்னி, அப்புறம் எதுக்கு வேகப்படுற?
இன்னும் 20 நாளைக்கு நாடகம் முடியற வரைக்கும் இதையே தானே சொல்ல போறீங்க. எங்க வீட்டுல 8 மணிக்கே நான் படுத்து தூங்கிடுவேன். இங்க என் நிலைமை இப்படி ஆயிடுச்சு. இங்க பாருங்க, உங்க தூக்கம் மட்டும் இல்ல, என் தூக்கமும் கெட்டு போச்சு. தூக்கம் மட்டும் இல்லைங்க, பணம் காசு எல்லாமே போச்சு. ரேஷன் கியூல நிக்கிறதுல இருந்து வீட்டு வேலை வெளி வேலை எல்லாமே நான் தான் செய்ய வேண்டியிருக்கு. உங்களை பொறுத்த வரைக்கும் பேப்பர் பேனா உங்க வேலை, இதுதானே தெரியும். வேற என்ன தெரியும் உங்களுக்கு? வேற எதுவுமே தெரியல. இந்த நாடகம் எழுதுறத போடுறத தொலைச்சு தலை மூழ்கிடுங்க, அப்பதான் எனக்கு நிம்மதி.
பொன்னி, என்னை விட குடும்பத்தை கவனிக்கிறதுல நீ கெட்டிக்காரின்னு தான் உன்னை பார்த்து என்னை கட்டி வச்சாங்க. நான் லேட்டா வந்தது வாஸ்தவம் தான். ஆனா இப்ப நீ தான் லேட் பண்ணிட்டு இருக்க. சீக்கிரம் சாப்பாடு போடு, பசிக்குது இல்ல?
சாப்பாடு வேற போடணுமா? முடியாதுங்க, கண்டிப்பா முடியாது. நீங்களே போய் சாப்பிட்டுக்கங்க, நான் தூங்க போறேன்.
பரவாயில்ல, நானே போட்டு சாப்பிட்டுக்கிறேன். இனிமே எனக்கு நைட்ல சாப்பாடு எடுத்து வச்சுட்டு நீ தூங்கிட்டு. ஆனா இந்த மாதிரி கேள்வி மேல கேள்வியா கேட்டு என்ன திட்டாத.
என்ன என்ன திட்டினாங்க? ஏன் லேட்டா வந்தீங்கன்னு கேட்க கூடாதா? உங்க இஷ்டத்துக்கு விட்டுடணும் அப்படிதானே? உங்களுக்கெல்லாம் எதுக்குங்க கல்யாணம்? பேப்பர் பேனாவை தூக்கிட்டு பாறை மரம் மலைன்னு உக்காந்து எழுதிக்கிட்டு இருக்க வேண்டியதுதானே?
நுகர தெரியாதவங்க கிட்ட வாசனை பத்தி பேசி பிரயோஜனம் இல்ல. எழுத்துக்களை நேசிக்கிற பக்குவத்தையும் எழுத்தாளனை மதிக்கிற நாகரிகத்தையும் உள்ளவள மனைவியா நான் அடையல. அதுக்காக எனக்குள்ள வருத்தம் இருந்தாலும் உன் மேல எனக்கு வெறுப்பு இல்லை பொன்னி.
வாசனை தெரியாதவன், நேசிக்க தெரியாதவன். பேசுவீங்க, நல்லா பேசுவீங்க. கல்யாணத்துக்கு அப்புறம் வீடு உண்டு வாசல் உண்டுன்னு எத்தனை பேர் இருக்காங்க. அது மாதிரி என் புருஷன் எனக்கு அமையலையேன்னு எனக்கு வருத்தம். அதுக்காக நான் உங்களை விட்டுட்டு எங்க அம்மா வீட்டுக்கா போயிட்டேன்?
பொன்னி, நான் சாப்பிடுறதா இல்லையா? இப்படியே ரொம்ப பண்ணிட்டு இருந்தா நான் எப்ப சாப்பிடுறது?
ஏங்க, நீங்க சாப்பிடறத பத்தி தானே கவலைப்படுறீங்க. நான் இன்னும் சாப்பிடல. அத பத்தி ஒரு தடவையாவது கேட்டீங்களா? கேட்க மாட்டீங்களே.
நீ என்ன சாப்பிடலையா? என்ன பொன்னி இது? என்ன பத்தி தான் உனக்கு தெரியல. நீ பாட்டுக்கு போட்டு சாப்பிட வேண்டியது தானே. சரி சரி, வா போய் சாப்பிடுவோம்.
வணக்கம் சார்.
வாங்க.
என் பேரு பாண்டியன். எங்க ஊர்ல உங்க நாடகத்தை நடத்தணும்னு லெட்டர் போட்டிருந்தேன்.
ஓ, உங்க லெட்டரை பார்த்தேன். உள்ள வாங்க சார், உட்காந்து பேசுவோம். பொன்னி, காப்பி கொண்டு வா.
என்னங்க? சரிங்க.
சார், உங்க நாடகத்தை பார்த்ததுக்கு அப்புறம் உங்க மேல எனக்கு ஒரு தனி மரியாதை. மக்களை ஈர்த்து இருந்த இடத்தை விட்டு எழ முடியாம உட்கார வைக்கிற சக்தி உங்க எழுத்துக்கு இருக்கு சார். உங்களுடைய முழுமையான உழைப்பும் அக்கறையும் ஒவ்வொரு காட்சியிலும் தெரிஞ்சது. அதுக்காக என்னோட மனப்பூர்வமான பாராட்டுக்கள்.
இப்படிப்பட்ட உற்சாகமான வார்த்தைகள் தான் எங்க மாதிரி எழுத்தாளனுக்கு கிடைக்கிற டானிக். மக்களுக்கு ரசனை இல்லைன்னு குறை சொல்றதை விட அவங்க ரசிக்கிற மாதிரி உயர்ந்த கருத்தை ஒழுங்கா சொல்லணுங்கிறதான் என்னோட விருப்பம்.
சார், நாடகத்துக்காக உங்களுக்கு நான் லெட்டர்ல எழுதின மாதிரி 3000 ரூபாய் கொடுக்கறோம். இது கூட அங்க இங்க வசூல் பண்ணி தான் கொடுக்கணும். உங்க திறமைக்கு எவ்வளவு கொடுத்தாலும் தகும். ஆனா எங்களால முடிஞ்சது இவ்வளவுதான். நீங்க மறுக்காம வந்து நாடகத்தை நடத்தி கொடுக்கணும்.
பாண்டியன், நீங்க கொடுக்கிற பணம் கட்டுப்படி ஆகாது. நாடகத்து செலவு எல்லா வகையிலும் அதிகமாயிடுச்சு. இருந்தாலும் நீங்க நாடகத்து மேல வச்சிருக்கிற பற்றுனால நான் இதை நடத்தி கொடுக்குறேன்.
ரொம்ப சந்தோஷம் சார். இந்தாங்க, இதுல 1000 ரூபாய் இருக்கு, அட்வான்ஸா வச்சுக்கோங்க.
இந்தாங்க, அந்த படத்தை வாங்காதீங்க.
பொன்னி,
தம்பி, அவர் நாடகம் எல்லாம் நடத்த வரமாட்டாரு. நீங்க வேற யாரையாவது போய் பாருங்க.
பொன்னி, என்ன இது? வீடு தேடி வந்தவங்க கிட்ட அனாவசியமா அநாகரிகமா?
இங்க பாருங்க, எனக்கு எல்லாம் தெரியும். தம்பி, நீங்க
அப்ப நான் வரேன் சார். என்னால உங்களுக்குள்ள எதுக்கு பிரச்சனை?
பொன்னி, இது கொஞ்சம் கூட நல்லா இல்ல. மத்தவங்க முன்னால என்ன அவமானப்படுத்துற அளவுக்கு உனக்கு தைரியம் வந்துருச்சா?
தைரியம் இல்லைங்க, தற்காப்பு. 3000 வாங்கிட்டு 5000 செலவு பண்ணிட்டு வருவீங்க. இப்படியே போனா ஒரு நாளைக்கு நாம நடுத்தெருவுல நிக்க வேண்டியதுதான்.
தெருவுக்கு வரணும்னு நீ சொல்ற, ஆனா நான் என்னைக்காவது ஒரு நாள் செல்வாக்கோடு வருவாங்கிற நம்பிக்கையில இருக்கேன். உனக்கு எப்பவும் தப்பாவே நினைச்சு பழக்கமாயிடுச்சு.
நானும் 5 வருஷமா பாத்துக்கிட்டு தாங்க இருக்கேன். ஏதாவது பணம் கொண்டு வருவீங்களான்னு. ஆஹா, பணத்தை அழிச்சிட்டு துண்டை போத்திட்டு வருவீங்க. கேட்டா கை தட்டினாங்க, கலகலன்னு சிரிச்சாங்க, அப்படி இப்படின்னு சொல்லுவீங்க.
ஆமா பொன்னி, ஆமா. அந்த மாதிரி த்ரில்லு அனுபவிச்சவங்களுக்கு தான் புரியும். உங்க மாதிரி ரசனை இல்லாதவங்களுக்கு எதுவுமே புரியாது.
ஆமாங்க, எனக்கு புரியாது, புரியவும் வேண்டாம். இனிமே நீங்க எழுதக்கூடாது, எழுதவே கூடாது. கூட்டம், நாடகம், இதை எல்லாத்தையும் நீங்க முழுசா விட்டாகணும்.
பொன்னி, அறிவோட தான் பேசுறியா? இல்ல நீ அறிவோட தான் பேசுறியான்னு கேக்குறேன். எப்படி விட முடியும்? நினைச்சா கழட்டி விடுறதுக்கு இதுனா டிராக்டர் ட்ரெய்லரா? கண்டிப்பா என்னால எழுதுறதை விட முடியாது.
ஏங்க முடியாது? தூக்கம் கெட்டு பணத்தை விட்டு ஏதோ போதைக்கு அடிமையான மாதிரி கற்பனைக்கு அடிமைப்பட்டு கிடக்கிற சூழ்நிலையை விட்டு நீங்க வெளியில வந்தாகணும். அதுதான் உங்களுக்கும் எனக்கும் நம்ம குழந்தைக்கும் நல்லது.
பொன்னி, உனக்கு எப்படி புரிய வைக்கிறதுன்னே தெரியல. கரையை தொடாதேன்னு அலைகள் கிட்ட சொல்ல முடியாது, சொல்லக்கூடாது. எழுகின்ற சிந்தனையும் வருகின்ற கற்பனையும் எழுத்தாளனுக்கு இயற்கை கொடுத்த வரம், இறைவன் கொடுத்த ஏழாவது அறிவு. அப்படிப்பட்ட அறிவை நீ அங்கீகரிக்கலனாலும் ஆராதனை செய்யலனாலும் அலட்சியப்படுத்தாம அவமரியாதை பண்ணாம இருக்கணும். ஆனா எழுதுறத நிறுத்துன்னு நீ நெருப்பா நிக்கிற. என்னால எப்படி முடியும் பொண்ணு, எப்படி முடியும்?
ஏங்க, தூக்கி வளர்த்து ஆளாக்குன தாய் தந்தைய விட்டுட்டு உங்களுக்காக உங்க பின்னாடி நான் வந்திருக்கேன். ஒரே ரத்தமா ஓடி விளையாண்டு வாழ்ந்த அண்ணன் தம்பியை விட்டுட்டு வந்திருக்கேன். ஏன்னா நீங்க தான் எல்லாத்தையும் விட முக்கியம்னு அப்படி வந்திருக்கேன். அப்படிப்பட்ட எனக்காக நீங்க எழுதுறத விடக்கூடாதா? சொல்லுங்க. ஏன் பேசாம நிக்கிறீங்க? பேசுங்க.
எனக்கு என்ன பேசுறதுன்னே தெரியல பொன்னி. உன் நிலைமை உனக்கு, என் நிலைமை எனக்கு.
இங்க பாருங்க, நீங்க எழுத்தாளர்னு நான் கட்டிக்கல. மாப்பிள்ள கவர்மெண்ட் வேலையில இருக்காரு. 2000மோ 3000மோ சம்பளம் கிடைக்கும். அதை வச்சு குடும்பத்தை நடத்தலாம், தைரியமா கட்டிக்கேன்னு அப்பா அம்மா சொன்னாங்க. அவங்க பேச்சுக்கு மதிப்பு கொடுத்து நான் உங்களை கட்டிக்கிட்டேன். ஆனா இங்க வந்ததுக்கு அப்புறம் தாங்க தெரியுது, நாம 2 பேரும் 2 துருவம்னு. நடுத்தர குடும்பத்துல பிறந்துட்டு இதை விட நாம கீழே போயிட்டா கேவலம்னு எனக்கு பயம். ஆனா உங்களுக்கு பெரிய ஆளா செல்வாக்கோட வாழணும்னு ஆசை. செல்வாக்கு வர்றதுக்குள்ள நம்ம செல்வமே போயிடும் போல இருக்குங்க. போறது என்ன, முக்கால் வாசி போயிடுச்சு. கழுத்துல கிடக்க வேண்டியது இப்ப கடையில இருக்குங்க.
பொன்னி, உன் மேல நான் வச்சிருக்கிற அன்புக்கோ இல்ல நீ என் மேல வச்சிருக்கிற அன்புக்கோ குறைச்சல் இல்ல. ஒரு பொறுப்பான மனைவிங்கிற முறையில உன் மேல எனக்கு பிரியம் ஜாஸ்தி. ஆனா என்னோட நாடக ஆர்வம் தான் உன்னோட மன சந்தோஷத்துக்கு நந்தியா இருக்கும்னு தெரியுது. உனக்கு பிடிக்கலங்கிற காரியத்துல இனிமே நான் ஈடுபட மாட்டேன், இனிமே எழுத மாட்டேன். எழுதி வச்சிருக்கிறதையும் எரிச்சிடுறேன், எல்லாத்தையும் எரிச்சிடுறேன். அது இப்பவே. பொன்னி, பிள்ளைங்க தாய் தகப்பன் செத்தா நெருப்பு வைப்பாங்க. ஆனா நான் என் எழுத்து குழந்தைகளுக்கு என் கையாலேயே நெருப்பு வச்சுட்டேன். இப்போ உனக்கு திருப்தி தானே? போ பொன்னி, போ. இனிமே சந்தோஷமாயிரு. எரியறது என் எழுத்து மட்டும் இல்ல, என் மனசு பொன்னி, என் மனசு.
இளமாறா, வீட்டுக்கு போயிட்டு தான் வரேன்.
என்ன செல்வா?
எல்லாம் கேள்விப்பட்டேன். என்னப்பா இது உனக்கே நல்லா இருக்கா? உனக்கு என்ன மூணு கிலோ குழம்பி போச்சா? இல்ல அறிவுதான் கெட்டு போச்சா? ஏன்பா இப்படி எழுதுனதெல்லாம் கொளுத்தி போட்டுட்டு இப்படி கோவில்ல வந்து உட்கார்ந்திருக்கியே, எதுக்காக? உன்னோட மடத்தனத்துக்காக மண்டிட்டு மன்னிப்பு கேட்கவா, இல்ல மனசாந்திக்காகவா?
செல்வா, நான் எழுதுனா என் மனைவிக்கு பிடிக்கல, எரிச்சா உனக்கு பிடிக்கல, என்ன என்ன பண்ண சொல்ற? முரண்பாட்டோட முகாமா இருக்கிற என் குடும்பத்துல இதை தவிர எனக்கு வேற வழியே தெரியலப்பா.
ஏய், என்னடா நீ பேசுறது? ரசிகர்களோட கைத்தட்டல் தான் கலைஞர்களுக்கு மேடையில கிடைக்கிற மெடல்கள், பாராட்டு சொற்கள் தான் ரத்தின கற்கள் அப்படின்லாம் நீ தானடா அடிக்கடி சொல்லுவ.
ஆமா, நான் தான் சொன்னேன். திறமையால கலைஞர்கள் தங்க விலாசத்தை நாட்டோட நாக்கில் எழுதினாலும் தங்களோட வீட்டுல மட்டும் உங்களுக்கு விசா கிடையாது. அதை கேட்ட நீ நான் சொன்ன இதையும் கேட்டிருக்கணுமே.
ஏய், உன்னோட நிலைமை மட்டும் இல்ல, எத்தனையோ எத்தனையோ கலைஞர்களோட சோகம் இது. ஆனா விரக்திகளுக்கு தீ வச்சுட்டு உன்னோட படைப்புகளை நீ பத்திரப்படுத்தி இருக்கணும். உன்னோட ரசனைக்கு உன் மனைவியை பக்குவப்படுத்தி இருக்கணும்பா. அதை விட்டுட்டு இப்படி பதட்டப்பட்டிருக்க கூடாது.
போதும் செல்வா, போதும். எழுத்தால நான் பட்ட அவஸ்தை போதும். கீரர்களையே தாங்க முடியாது என்ன கிடிச்சு போட்டதுக்கு அப்புறம் படைப்பாவது எழுத்தாவது. என் மனைவி கேட்டா, நல்லா உரைக்கிற மாதிரி கேட்டா, இதயத்தை எட்டி உதைக்கிற மாதிரி கேட்டாப்பா.
அப்படி என்ன கேட்டாங்க?
உங்களுக்காக பெத்து வளர்த்த அப்பா அம்மாவை விட்டுட்டு வந்திருக்கேன், கூட பிறந்த அண்ணன் தம்பி எல்லாம் விட்டுட்டு வந்திருக்கேன், அப்படிப்பட்ட எனக்காக எழுதுறதை விடக்கூடாதான்னு கேட்டா.
சோ அதுதான் ஆவேசப்பட்டு அனல்ல போட்டுட்டியா?
அது மட்டும் இல்ல, எத்தனையோ தடவை என் மேல கோச்சுக்கிட்டு அவ அம்மா வீட்டுக்கு போயிருக்கா. அது குடும்பத்துல சகஜம். ஆனா இப்படிப்பட்ட புருஷனே வேணாம்னு போயிருந்தா அது எனக்கு அசிங்கம் இல்லையா? அந்த நிலைமை வந்துடக்கூடாதுன்னு தான் நான் எரிச்சேன். இனிமே நான் சிரிக்கிறேனோ இல்லையோ, என் மனைவி சிரிச்ச முகத்தோட இருந்தா போதும். ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டதுக்கு அப்புறம் அவளை கண்கலங்காம காப்பாற்ற வேண்டிய தார்மீக பொறுப்பு எல்லா ஆண்களுக்கும் இருக்கு. நான் மட்டும் அதுக்கு விதிவிலக்கா இருக்கக்கூடாது.
உனக்காக பரிதாபப்படுறதை தவிர எனக்கு வேற வழி தெரியல. சரி, நான் வரேன்ப்பா.
என்னங்க, எனக்கு வீட்டுல எந்த வேலையும் இல்லாம எல்லா வேலையையும் நீங்களே செஞ்சிடுவீங்க போல இருக்கே.
பொன்னி, ஒரு துரும்ப கூட தூக்கி போடாம எவ்வளவு நாள் கழிச்சிருக்க. அப்ப எல்லாம் நீ எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்ப. இப்ப நீ ரெஸ்ட் எடுத்துக்க. என்ன,
ஏங்க, இன்னைக்கு சினிமாவுக்கு போலாமா?
சினிமாவுக்கு தானே? கண்டிப்பா போலாம். இனிமே நீ கடல்ல குளிக்கலாம்னு சொன்னாலும் சரி, நடுக்கடல்ல குதிக்கலாம்னு சொன்னாலும் சரி, உன் பேச்சுக்கு மறு பேச்சே கிடையாது.
உங்களை பத்தி இது வரைக்கும் நான் தப்பா புரிஞ்சுக்கிட்டேன். இப்பதாங்க உங்க நல்ல மனசு புரியுது. என்ன மன்னிச்சிடுங்க.
என்ன பொண்ணு இது, நீ மன்னிப்பு கேட்க வேண்டியதே இல்லை. நான் தான் நியாயமா பார்க்க போனா உன்கிட்ட மன்னிப்பு கேட்கணும். எனக்குன்னு ஒரு கற்பனை உலகத்தை உருவாக்கிட்டு இருந்தேன். இப்ப வெளியே வந்து உன்னோட உலகத்துல கால் வச்சு காலாரம் நடக்கும்போது உன் கண்ணீர் நின்னு இருக்கே. இது நாள் வரைக்கும் உன் கண்ணீருக்கு காரணமா இருந்த நான் தான் உன்கிட்ட மன்னிப்பு கேட்கணும் பொன்னி, நான் தான் உன்கிட்ட மன்னிப்பு கேட்கணும்.
என்னங்க இது, பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் சொல்லிக்கிட்டு என் கண்ணீரை நிறுத்திட்டு நீங்க கண்ணீர் விடாதீங்க. என்னால அதை தாங்க முடியாதுங்க. இந்த மாதிரி நீங்க மாறணும்னு நான் எவ்வளவு நாளா அந்த கடவுளை வேண்டிக்கிட்டேன் தெரியுமா? என் வேண்டுதல் பளிச்சிடுச்சுங்க. அந்த கடவுளுக்கு தான் நான் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லணும்.
பொன்னி, இந்த ஒரு வாரமா உன் மனசுக்குள்ளேயும் முகத்திலேயும் எவ்வளவு ஆனந்தம். இப்படிப்பட்ட மகிழ்ச்சிய இவ்வளவு நாளா கெடுத்திருக்க. அதை நினைச்சா என்னையே எனக்கு பிடிக்கல பொன்னி, என்னையே எனக்கு பிடிக்கல.
அப்படிலாம் சொல்லாதீங்க. ஏதோ நேரம் அதான் இப்பதான் சரியாயிடுச்சே. வாங்க கோயிலுக்கு போய் அர்ச்சனை பண்ணிட்டு வந்துடலாம்.
என்ன இளமாறன்?
வா செல்வா, வா, இப்படி உட்காரு. பொன்னி, செல்வா வந்திருக்கான் பாரு.
இதோ வரேங்க.
என்னங்க வீட்டுக்காரர அடியோட மாத்திட்டீங்க போல இருக்கே.
நான் மாத்திட்டா போதாது, நீங்க பழையபடி அவரை மாத்தாம இருக்கணுமே.
ஐயோ, நானா மாத்திடுவேன். இனிமே அந்த ஆண்டவனே வந்தா கூட இளமாறனை மாத்த முடியாது. என்ன இளமாறா, அப்படிதானே?
செல்வா, நீ திருப்பி பழச கிளறாத. பொன்னி, கேஸ் தீந்து போச்சுன்னு சொன்னில்ல, நான் போய் போன் பண்ணிட்டு வந்துடுறேன்.
ஆமாங்க. சரிங்க.
அடே அப்பா, எவ்வளவு பொறுப்பு, எவ்வளவு அக்கறை.
நீங்க சொல்ற மாதிரி அவருக்கு பொறுப்பும் அக்கறையும் நிறையவே இருக்கு. ஆனா அவர் முகத்துல முன்ன மாதிரி பிரகாசம் இல்ல, உதட்டுல சிரிப்பும் இல்ல.
நீங்க சரியா சொன்னீங்க. ஆனா அதுக்கான காரணம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணுமே.
செல்வா வா போலாம். வெட்டியா ஏன் இதெல்லாம் பேசிக்கிட்டு? பொன்னி, நாங்க போயிட்டு வரோம்.
சரிங்க. என்னங்க இன்னும் தூக்கம் வரலையா? ஏன் இப்படி வெறிச்சு பாத்துக்கிட்டு இருக்கீங்க?
ஒண்ணும் இல்ல பொன்னி, ஏதோ தூக்கம் வரல, அதான் உட்காந்துக்கிட்டு இருக்கேன்.
எப்பங்க தூக்கம் வரும்?
யாரு கண்டா
இந்த மாதிரி தூங்காம இருந்தா உடம்பு என்னத்துக்குங்க ஆகும்?
கடைசியில மண்ணாகும்.
இங்க பாருங்க, உங்க பேச்சு நல்லா இல்லைங்க. நீங்க நடந்துக்கிற முறையும் சரியில்லை. நீங்க என்னையும் ஏமாத்தி உங்களையும் ஏமாத்திக்கிட்டு இருக்கீங்க.
பொன்னி, நீ என்ன சொல்ற?
உங்க கவிதைகளையும் கதைகளையும் எரிச்சதுக்கு அப்புறம் எனக்கு உதவியா இருக்கீங்க. ஆனா உங்களுக்குள்ள எதையோ வச்சுக்கிட்டு.
அப்படியெல்லாம் இல்ல பொன்னி.
இதோ பாருங்க, ஒவ்வொரு நாளும் உங்களை பார்க்கும்போது உங்க உடம்ப நினைச்சு எனக்கு கவலையா இருக்கு. நாளைக்கே ஒரு நல்ல டாக்டர்கிட்ட போயிட்டு வரலாங்க.
போயிட்டு வருவோம்.
இதுதான் எங்க குடும்பத்துல நடந்த சம்பவம்.
மிஸ்ஸஸ் பொன்னி, உங்களுக்கும் உங்க கணவருக்கும் ஏற்பட்ட பிரச்சனைகளை சொன்னதுக்கு ரொம்ப நன்றி. இது விஷயமா நான் சொல்ற ஆலோசனைகளையும் நீங்க கேட்டா உங்க கணவருக்கும் உங்க எதிர்காலத்துக்கும் நல்லது.
சொல்லுங்க டாக்டர்.
உங்க கணவர் இளமாறன் அற்புதமான ஒரு நாடக ஆசிரியர். அதோட மட்டும் இல்ல, அவர் ஏற்கனவே எனக்கு அறிமுகமானவர்.
டாக்டர்,
அவரோட ஒரு நாடகத்துக்கு என்ன சிறப்பு விருந்தினரா அழைச்சிருந்தாரு. நானும் போய் கலந்துக்கிட்டேன். அப்பதான் தெரிஞ்சது உங்க கணவர் எவ்வளவு பெரிய திறமைசாலின்னு. இன்னும் அவருக்கு சரியான காலம் வரல. அந்த காலம் வந்தா நிறைய பேர் பாராட்டக்கூடிய அளவுக்கு பெரிய ஆளா ஆயிடுவார். ஆனா இவருக்கு ஏற்பட்ட இந்த சங்கடத்தையும் சூழ்நிலையும் பார்த்து நான் ரொம்ப வருத்தப்பட்டேன்.
டாக்டர், அப்ப என்னாலதான் அவருக்கு இந்த நிலைமைன்னு சொல்றீங்களா? அவர் உண்மையிலேயே நல்லா இருக்கணும்னு தானே நான் நினைச்சேன், இப்பவும் நினைக்கிறேன்.
கணவர் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்க எண்ணத்துல தப்பு இல்லை. ஆனா அவருக்கு நீங்க உருவாக்குன நெருக்கடியில தான் இந்த சிக்கலே ஏற்பட்டிருக்கு. இப்போதைக்கு உங்க கணவர் என்னோட பேஷண்டா இருக்கலாம். ஆனா எப்பவும் நான் உங்க கணவரோட ஃபேன். மருத்துவமும் மனோதத்துவமும் படிச்ச டாக்டருங்கிற முறையில நான் சில ஆலோசனைகளை உங்களுக்கு சொல்லலாம்னு நினைக்கிறேன்.
சொல்லுங்க டாக்டர். என் கணவர் நல்ல முறையில குணமாக நீங்க சொல்றதை நான் கேட்டுக்கிறேன்.
பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்கும்போது பொண்ணோட அப்பா மாப்பிள்ளை கையை பிடிச்சு என் பொண்ணை கண்கலங்காம பாத்துக்குங்கன்னு சொல்லுவார். அதே போல கலைத்துறையில இருக்கிறவங்களை கட்டிக்கிற பொண்ணு அந்த கலைஞனை கண்கலங்காம பாத்துக்கணும். பெரும்பாலும் இப்படிப்பட்டவங்க உணர்ச்சி கோலமா இருப்பாங்க. சின்ன சின்ன பிரச்சனைகள் தாக்கும் போது கூட மனசு உடைஞ்சு போயிருவாங்க.
டாக்டர், நான் எழுதுறத நிறுத்த சொன்னேன், அத கூட கொஞ்சம் அழுத்தமா எடுத்து சொன்னேன். மத்தபடி அவரை நான் கடுமையா திட்ட கூட இல்ல டாக்டர்.
இங்க பாருங்க, உங்க கணவர் எழுதுறது பிடிக்கலன்னு நீங்க சொன்னீங்க. அதுக்கு 1000 காரணம் நீங்க சொல்லலாம். ஆனா ஏன் எழுத்த ரசிக்காதவளை, என்னோட எழுத்து பணிக்கு துணையா நிக்காதவளை வேண்டான்னு உங்க கணவர் சொல்லியிருக்கலாம் இல்லையா?
சொல்லிருக்கலாம் டாக்டர்.
ஆனா உங்க கணவர் சொல்லலையே, ஏன்? உங்க மேல இருக்கிற பாசம், எல்லா வேலைகளையும் இழுத்து போட்டு குடும்பத்தை நடத்துற திறமை அவருக்கு உங்க மேல ஒரு தனி அன்பை ஏற்படுத்தி இருக்கு.
டாக்டர், இதெல்லாம் நீங்க சொல்லிதான் தெரியுது. ஆனா அவரு அதை வெளிப்படுத்தலையே.
கரெக்ட். இங்கதான் நீங்க அவரை தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க. பலவிதமான கதைகளையும் கதாபாத்திரங்களையும் உருவாக்கி ஒரு கனவு சஞ்சாரமான வாழ்க்கையில சம்சாரத்துக்கிட்ட தன்னோட உண்மையான அன்பை வெளிப்படுத்த முடியாத சூழல். இங்கதான் நிறைய பெண்கள் அவசரப்பட்டு கோவப்பட்டு புது புது சிக்கல் ஏற்படுத்திடுறாங்க. அதே மாதிரிதான் நீங்களும் நடந்திருக்கீங்க.
டாக்டர், அன்பை காட்டுறதும் காட்டாததும் ஒரு புறம் இருந்தாலும் நாடகத்துல நிறைய பணத்தை செலவழிச்சிருக்காரு. அதை எப்படி டாக்டர் நான் பாத்துக்கிட்டு இருக்க முடியும்?
எஸ், செலவழிகிறது உண்மைதான். எரு போடாம விளைச்சல் எப்படி வரும்? ஆனா ஒரு நாள் இதுக்கு பலன் கிடைக்கும். ஏன்னா அவருடைய ஆற்றல் மேல எனக்கு அபார நம்பிக்கை.
டாக்டர், எனக்கு இன்னைய சூழ்நிலைய பத்தி தான் கவலை. அதனாலதான் நான் அந்த மாதிரி அவர்கிட்ட நடந்துகிட்டேன். ஆனா போற போக்க பார்த்தா அவர் நடப்பினமா ஆயிடுவாரு போல இருக்கு டாக்டர்.
உங்க கணவர் உங்க வார்த்தைக்கு கட்டுப்பட்டு எழுதுனதையெல்லாம் எரிச்சிட்டார். ஆனா மனசுக்குள்ள எழற கற்பனைகளை எப்படி எரிக்க முடியும்? சுத்தி சுத்தி அடிக்கிற புயல் காத்து மாதிரி அவர் மனசுல ஏகப்பட்ட கதைகள், கதாபாத்திரங்கள் எல்லாம் முட்டி மோதிக்கிட்டு இருக்கு. சிந்தனைய சிற வச்சதுனால மனசு சிதைஞ்சு போயிருக்கு. இதை இப்படியே விட்டா அதை நான் சொல்ல மாட்டேன், சொல்லவும் கூடாது.
டாக்டர்,
பணம் வரும் போகும், ஆனா கலைஞன் சமூகத்தோட சொத்து. அவனை காப்பாத்துறதுல எல்லாருக்கும் பொறுப்பு இருக்கு. அதுல உங்க பொறுப்பு என்னங்கிறத நீங்க தான் முடிவு செய்யணும். வாங்க, உங்க கணவரை பார்க்கலாம்.
என்னங்க
பொன்னி, எதுக்காக அழுற? அழாதம்மா, எனக்கு இன்னும் 2 நாள்ல சரியா போயிடும். வீட்டுக்கு வந்து எல்லா வேலையும் உனக்கு நான் செஞ்சு வைக்கிறேன். கவலைப்படாத பொன்னி, கவலைப்படாத.
எங்க இது உங்களுக்கே நல்லா இருக்கா? என் கண்ணீரை நிறுத்திட்டு உங்க மனசுக்குள்ள ரத்தமா வடிச்சிட்டு இருக்கீங்க. இப்பதாங்க எனக்கு தெரியுது, ராத்திரி பகலா எப்படி எல்லாமோ சிந்தனை பண்ணி எழுதுனத கொஞ்ச நேரத்துல எரிக்க வச்ச பாவிங்க நான், பாவினா.
பொன்னி,
எவ்வளவோ தகுதிகள் இருக்கிற உங்களுக்கு நான் மனைவியா இருக்கேன். எந்த தகுதியுமே இல்லாதவங்க நான், எந்த தகுதியுமே இல்லாதவ.
பொன்னி, ஏமா இப்படி அழுற? என்ன நடந்து போச்சு? போக போக நான் சரியாயிட மாட்டேன். திடீர்னு எழுத்து நிறுத்திட்டதுனால கொஞ்சம் குழப்பம். அதை சொல்லவும் முடியல, வெல்லவும் முடியல. இதயத்திலேயே இருத்தி வச்சுட்டேன். இப்போ கடைசியில டாக்டர் கிட்ட வர்ற மாதிரி ஆயிடுச்சு. டாக்டர் கூட எனக்கு ரொம்ப வேண்டியவர் தான், நல்லா பாத்துக்கிறாரு. அப்புறம் என்ன பண்ணி?
நீங்க ஆயிரம் சொல்லுங்க, நான் தான் எல்லாத்துக்கும் காரணம். எழுத்து இல்லைன்னா நீங்க இல்லைங்கிற நிலைமை வந்துடுமோன்னு எனக்கு பயமா இருக்குங்க.
நீங்க இல்லைனா நான் வைக்கிற பொட்டுக்கும் வாங்குற பூவுக்கும் அர்த்தமே இல்லாம போயிடுங்க.
பொன்னி,
நீங்க எனக்கு வேணுங்க, எனக்கு வேணும். உங்க பாதையில நீங்க போங்க, நான் பின்னாடியே வரேன். இந்தாங்க பேனா பேப்பர். இதுதானே உங்க பிருந்தாவனம், உங்க பிரியமான குடும்பம். என்ன டாக்டர், நான் சொல்றது கரெக்ட் தானே?
ஆமா மிஸ்ஸஸ் பொன்னி.
பொன்னி, உனக்கு பிடிக்காத விஷயத்துல கூட நான் நல்லா இருக்கணும்னு என்னோட பாதைக்கு நீ வந்துட்ட. அதுக்காக இனிமே உன்னோட பாதையை நான் மறக்க மாட்டேன் பொன்னி. உனக்கு உதவிக்கரமா நிச்சயமா நான் இருப்பேன் பொன்னி. இப்பதான் நாம ஒருத்தர் ஒருத்தர் நல்லா புரிஞ்சுக்கிட்டோம்.
Excuse me doctor.
அடடே, வாங்க செல்வம்.
இளமாறன், ஒரு குட் நியூஸ்.
யாரு செல்வமா? வா வா.
குட் நியூஸ் பா.
என்ன நியூஸ்?
நீ ஏற்கனவே டிவிக்கு அனுப்பியிருந்தேல்ல ஒரு கதை, அத தொடரா எடுக்கிறதுக்கு செலக்ஷன் ஆயிடுச்சு.
ஆமா. அப்படியா?
இந்த தொடருக்கு கணிசமான வருமானமும் கிடைக்குமாப்பா. இந்த அதுக்கான லெட்டர்.
பொன்னி, இப்ப உனக்கு சந்தோஷம் தானே? என்னுடைய எழுத்து என்ன கைவிடல பொன்னி, என்ன கைவிடல.
ஆமாங்க, ஒரு கலைஞனுக்கு கட்டின மனைவி மட்டும் இல்ல, அவங்களோட கலையும் உற்சாகத்தை தர முடியுங்கிறத இப்ப நான் நல்லாவே புரிஞ்சுக்கிட்டேங்க.
இளமாறன்.
Doctor sir.
கனல் தொடாத கற்பனைங்க. உங்க மனசுல இன்னும் எவ்வளவோ இருக்கு. உங்க கலை பயணம் தொடரட்டும்.
நன்றி டாக்டர்.
நாங்க வரோம் டாக்டர்.
வாங்க வாங்க.
இளமாறனின் கலைப்பயணம் தொடர்கிறது. நாமும் நமது பயணத்தை இனிதே தொடங்குவோம். இதுவரை காற்று மேடையில் ஒலித்தது கனல் தொடாத கற்பனைகள் நாடகம். எழுதியவர் கே. கிருஷ்ணமூர்த்தி அவர்கள். இந்நாடக கோலத்தில் இளமாறனாக எஸ். மதிவாணன், மனைவி பொன்னியாக எம். தமிழரசி, நண்பன் செல்வமாக வி. வெங்கட்ராமன், ரசிகன் பாண்டியனாக சி. பி. சிவமேனி, டாக்டர் ராஜனாக ஆர். மாறன் ஆகியோர். ஒலிப்பதிவு ரவீந்திரன். அமைப்பு நா. தமிழ்வாணன்.